எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த ரெண்டு இமயங்கள், இந்த ரெண்டு இமயங்களையும் ஒன்றோட ஒன்றை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கறது தப்பு அப்படின்னு பாடகர் எஸ்பிபி சொல்லியிருக்காருங்க. அந்த ரெண்டு இமயங்க யாருன்னு இந்த காணொலியில் பார்க்கலாங்க. பாடகர் எஸ்பிபி ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் சொல்கிறாருங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்த நிச்சயமாக வந்து சொல்லுங்க. என்னன்னா, பாடகி எஸ் ஜானகியும் பாடகி லதா மங்கேஷ்கரையும் நீங்கள் வந்து அவங்க நல்லா பாடுறாங்களா இவங்க நல்லா பாடுறாங்களான்னு ஒப்பிட்டு பார்க்குறீங்க. அது வந்து ரொம்ப தப்புங்க. இந்த பாட்டு அமையிறதெல்லாம் அப்போ உள்ள சூழ்நிலை, அப்போ உள்ள சூழ்நிலையை பொறுத்து தான் பாட்டு வந்து நல்லா அமையிறது, நல்லா அமையாததும். அதனால் இவங்க ரெண்டு பேருமே நல்ல பெரிய பாடகி தான், திறமையானவங்க தான். அதனால் இவங்களை வந்து ரெண்டு பேர்த்து ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிட்டு பார்க்காதீங்கன்னு சொல்கிறேங்க. இந்த ரெண்டு பேருமே இமயங்கள் தாங்க. இந்த ரெண்டு பேருமே மகா திறமை வாய்ந்தவங்க. இவங்களுக்கு பாட்டு அமையிறதெல்லாம் வந்து அப்புள்ள சூழ்நிலையை பொறுத்து தான் அமையும். அப்போ வந்து சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பாட்டு அமையும். அதோட அதனால இவங்களை வந்து ஒருத்தரோட ஒருத்தரை வந்து ஒப்பிட்டு பார்க்கறதெல்லாம் தப்புங்க. ரெண்டு பேருமே திறமையானவங்க தான். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்மியானவங்களும் அல்ல, ஜாஸ்தியானவங்களும் அல்ல. அதனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேணான்னு பாடகர் எஸ்பிபி சொல்கிறாருங்க. உண்மைதான். இவங்களை வந்து ரெண்டு பேர்த்தையும் ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிட்டு பார்க்கறது வந்து தப்பு தாங்க. கரெக்டாக? சரிங்க. வேற ஒரு நல்ல வீடியோவோட மறுபடியும் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.